பெண்களுக்காக இந்த பதிவு. பெண்களுக்கு இந்த கையெல்லாம் வலிக்கும், கை தூக்க முடியாது, Frozen shoulder வரும். Frozen shoulder, கை தூக்கவே முடியாமல் ஒரு பிரச்சனை வரும். அப்புறம் கை மசில்ஸ் இன்ஜூரின்னு அதுலேயும் கை தூக்க முடியாமல் பிரச்சனை வரும். அதாவது அக்குளோட கை ஒட்டிட்டுரும், பாகப்பிரிவினை சிவாஜி மாதிரி கை ஒட்டின்னு உடம்போட ஒட்டிடும். அந்த மாதிரியான பிரச்சனை உள்ளவங்க ஃபிசியோதெரப்பிங்கிறத கேள்விப்பட்டுக்கோங்க. ஃபிசியோதெரப்பியில் இது மாதிரியான exercise கைக்கு இருக்குது. இந்த இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள். இது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருந்தால் தான் நீங்கள் பண்ணணும்னு இல்லை, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கிற மாதிரி நீங்கள் கையை கூட திருப்பிக்கலாம். இதோ இப்படி திருப்புங்க. உங்கள் வலது கைக்கு பண்ணுற அதே எக்ஸசைஸை இடது கைக்கும் பண்ணணும். பாருங்கள், இடது கைக்கும் பண்ணணும். அப்போ தான் ரெண்டும் உங்களுக்கு பேலன்ஸ் ஆகும். இல்லைனாக்கா கை வலி கழுத்து வலின்னு வரும். நமக்கு சாதாரணமாக கழுத்து வலி கை வலி இதெல்லாம் மேனேஜ் பண்ண தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுவோம். அதுவும் பெண்கள் பாத்திரம் தேய்ச்சி துணி துவைச்சி இதெல்லாம் ரெகுலராக பண்ணுறதுனால இந்த வலி கண்டிப்பாக வரும். இந்த exercise இதில் நான் சொல்கிற பயிற்சிகளை கைக்கு மட்டும் பயிற்சி இதெல்லாம் அந்த பயிற்சிகளை எடுத்துக்கங்க. எடுத்துண்டா எனக்கு வந்த வலி மூணாவது நாள் சரியாச்சு. இருந்தாலும் ரெகுலராக இது பண்ணணும். ஃபிசியோதெரப்பி ப்ளஸ் கோட்டக்கல்லும் எடுத்துட்டேன் நான். ஏன்னா கையை தூக்கவே முடியல, அவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஃபிசியோதெரப்பியில் சேர்ந்து காசுக்கு பார்க்காதீங்க, உடல் நலம்தான் நமக்கு முக்கியம். இந்த பாருங்க, பின்னாடி பின்னாடியே என் கை போகாது, பின்னாடி கை போகிறபடி அந்த பயிற்சியெல்லாம் கொடுத்துட்டுருக்கேன். இப்படி ஒவ்வொரு நான் இதில் சொல்கிற ஒவ்வொரு பயிற்சியும் பத்து பத்து தடவை இல்லை மூணு தடவை செஞ்சு ரெஸ்ட் எடுத்து மூணு தடவை செஞ்சு அது மாதிரி மூணு தடவை செய்யணும். சரியா? பத்து தடவை செய்கிறத மூணு தடவை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து. இது கழுத்து வலிக்கு அவ்வளோ நல்லது. கை வலி, கழுத்து வலி, இந்த கழுத்துல எல்லாம் அந்த முதுகு முண்டுல வலிக்கும் நமக்கு, அதெல்லாம் சரியாக்குற ஒரு அருமையான பயிற்சி இது. இந்த பயிற்சியை நீங்கள் அப்பப்போ செய்யுங்க. கழுத்து வலி வரும்போதெல்லாம் செய்யுங்க. இல்லை ரெகுலராக ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் செஞ்சால் போகிறோம். இதில் வந்து ஒவ்வொரு எக்ஸசைஸையும் நீங்கள் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்னு செஞ்சாலே இந்த எக்ஸசைஸ்லாம் முடிய உங்களுக்கு பத்து பதினஞ்சு நிமிஷம்தான் ஆகும். ஆனால் அதை கான்சென்ட்ரேட் பண்ணி கொஞ்சம் செஞ்சீங்கன்னா ஆஃப் அன் ஹவரில் செய்யலாம். ஆரம்பத்தில் ஒரு பத்து நிமிஷமாவது செய்யுங்க. உடம்ப இந்த பயிற்சியெல்லாம் கொடுத்தாதான் அந்த உடம்புக்கு. இப்போ இந்த டம்பிள்ஸ் எடுத்துருக்கோம், இந்த டம்பிள்ஸ் எல்லாம் வாங்கணும்னு இல்லை, நீங்கள் ஒரு லிட்டர் பாட்டிலில் தண்ணியை பிடிச்சி இப்படி கைக்கு கொடுக்கலாம்.
ஓகேயா? ஒரு லிட்டர் பாட்டில், அதை வந்து இப்படி கைக்கு இதை பண்ணலாம். back கு இப்போ வந்து பின்னாடி கை போகாததுனால ஏதான ஒரு பொருள், இந்த பொருள்னான்னு இல்லை, ஒரு புக்கை வச்சுக்கோங்க, ஒரு பேனா வச்சுக்கோங்க, இல்லை ஒரு பந்து, ஒரு சீப்பு, இது மாதிரி ஏதோ ஒரு பொருளை வச்சு சுற்றி சுற்றி இந்த பக்கம், சுற்றி சுற்றி அந்த பக்கம் அப்படின்னு இது பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்ல அந்த கழுத்து, ஷோல்டர், தோளாம்பட்டை எல்லாம் சரியாகும். கை பின்னாடி போகிற கஷ்டம் இருக்காது. இது வந்து இந்த கஷ்டங்கள் அனுபவித்தவர்களுக்கு தான் தெரியும், இதோட வலி தெரியும், அந்த கையோட அருமை தெரியும். இதெல்லாம் வந்து நான் அந்த ஃபிசியோதெரப்பிக்கு போகிற இடத்துல உள்ள அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு நான் நினச்சிட்ருக்கேன். இதை இதில் வந்து நான் ஒரு மாதம் மாதமே போகலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். எவ்வளவுக்கெல்லாமோ காசு செலவழிக்கிறோம், நம்ம ஏன் இதுக்கு செலவழிக்கக்கூடாது? இங்கே பாருங்கள், இதில் என்ன பண்ணுறேன்னா ஒரு துணியை நல்லா மடித்து, ஒரு துண்டை நல்லா மடித்து அக்குளுக்கு அடியில் வச்சுருக்கேன். அதை போட்டு அமுத்தி ரிலீஸ் பண்ணணும், அமுத்தி ரிலீஸ் பண்ணணும். இதை நீங்கள் கண்ணாடிக்கு முன்னாடி பண்ணின்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு உற்சாகமும் வரும். அதுவும் இல்லாமல் நம்ம சரியாக செய்கிறோமோன்னு பார்த்துக்கலாம். ஒரு எதிர்த்தா மாதிரி இன்னொருத்தரும் நம்மளோட கூட சேர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கும். கண்ணாடிக்கு முன்னாடி பண்ணினா நமக்கு ஆள் தேட வேண்டாம், நம்ம வந்து செல்ஃப் மோட்டிவேட்டடாக இருந்து நம்மளே பண்ணிக்கலாம். பாருங்க, கொஞ்சம் அப்படி ஓய்வு எடுத்துட்டு அந்த கைக்கு, இந்த கையை முடித்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு அந்த கைக்கு பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு கை தூக்க முடியாமல் ஆச்சுன்னா கூட ரெண்டு கைக்கும் இது கை ஸ்ட்ரெச்சு பண்ணுறது. இந்த ஸ்ட்ரெச்சு exercise ரொம்ப நல்லது. அந்த கை வலி, கை தூக்க முடியாமல் இருக்கிறது, frozen shoulder, muscles injury, daily exercise, இதெல்லாம் இது இது மாதிரி பண்ணுங்க. கையை மேலே பிடிச்சி இழுக்கணும், கீழே பிடிச்சி இழுக்கணும். எனக்கு அருமையாக ஒரு கோச்சு கிடச்சி, அவங்க எனக்கு trainer, அருமையான trainer கிடச்சி எனக்கு நல்ல இது பண்ணி ஒரு மூ ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்லாமும் வச்சுருந்து இந்த exercise எல்லாமும் சொல்லி மூணு நாளில் அது குணமாச்சு. ஆனால் பத்து நாள் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன். இது வந்து இது கையை பின்னாடி வச்சு அதை லேசாக பின்பக்கமாக அழுத்தணும். அப்போ இந்த டாக்டர் தான் எனக்கு வந்து கை போனப்போ சரியா ஆக்சிடெண்ட் ஆகி போனப்போ உள்ள பிளேட்டு வச்சு கை வராதப்ப இந்த டாக்டர் தான் எனக்கு வந்து கையை பல ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து பதினஞ்சு நாளில் கை வர வச்சார். நிறைய அங்கே ட்ரீட்மெண்ட்டெல்லாம் இருக்குது. முட்டி கால் வலிக்கு இருக்குது. வெரி வெரி அது என்ன வெரிக்கோ வச்சு நான் என்னவோ சொல்லுவாங்களே, இந்த கண்ட சதையில் வர்றது வெரிஸ்கோ விசினோ, அது என்னங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. அதுக்கு கொடுக்குறார். அப்புறம் என்ன அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்லாமும் கொடுக்குறார். இன்னொரு கழுத்தில் ஒரு வர்டிகோ ப்ராப்ளத்துக்கும் ஃபிசியோதெரப்பி இருக்குது. இதை பாருங்க, நின்றுட்டு இந்த சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸ் இதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம பாட்டுக்கு போய் காசெல்லாம் கொடுத்து பயங்கரமாக allopathy யில் போய் மாத்திரைகள் தூங்குறதுக்கு சாப்பிட்டுட்ருப்போம். இதெல்லாம் வந்து நம்ம உடம்ப நல்லா கொண்டு வந்து மனசை உற்சாகப்படுத்தி பண்ணுற exercise இதெல்லாம் பண்ணுங்க. உங்களுக்கு முட்டி ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் வலின்னு ஒன்று வந்ததுன்னா போங்க, ஃபிசியோதெரப்பி போங்க. இது அம்பத்தூரில் இருக்குது இந்த ஃபிசியோதெரப்பி டாக்டர், கைராசி டாக்டர்.